ஹாய், நான் இப்போ வந்து கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நான் 2 கப்பு மாவு, பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். உப்பு 1 ஸ்பூனு, நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் வாசம் இல்லாத ஆயிலாக இருக்கணும், அதனால் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா வெது வெதுப்பாக வச்சு ஊற்றிக்கணும். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா கிளறினோம்னா ஒன்று போல் வரும். நல்லா ஒன்று போல் கிளறி மாவை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு கையில் ஒட்டாத அளவுக்கு பார்க்கணும். பார்த்துட்டு கையில் ஆயில் தடவிக்கிட்டு உருண்டை உருண்டையாக உருட்டிக்கலாம். உருட்டி இட்லி தட்டில் அதுலேயும் ஆயில் தடவிக்கணும். அப்போத்தே ஒட்டாமல் வரும். நம்ம எடுக்கிறதுக்கு வச்சு வேக வச்சு எடுக்கணும், இட்லி அவிக்கிறது மாதிரி. ஒரு 5 மினிட்ஸ் வெந்தால் போதும், வெந்துடும் உங்களுக்கு. இப்போ வெந்துருச்சான்னு எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும், நல்லா வெந்துருச்சு. அதை ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து தாளிப்புக்கு என்னென்னா, இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். கடுகு, உளுந்தம்பருப்பு 1/2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை தழை, காய்ந்த மிளகாய் ஒரு 3, பெருங்காயம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக பொரிய விடணும். இப்போ நல்லா பொன்னிறமாக பொரிஞ்ச உடனே நம்ம வேக வச்சு எடுத்துருக்க கொழுக்கட்டை அதிலேயே போட்டுடலாம். போட்டு நல்லா உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். நல்லா ஒன்று போல் கிளறி விட்டாச்சு. அதுக்கப்புறம் இட்லி பவுட்ரு 1 ஸ்பூன் போடுறேன். நம்ம காரம் என்ன வேணும்னா போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் வரைக்கும் போட்டு கிளறி விட்டுருக்கேன் நல்லா. இப்போ எல்லாம் ஒன்றா கிளறிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுவையான கார கொழுக்கட்டை ரெடி.
கார கொழுக்கட்டை ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.